Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். ஆமீன். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்துட்டு இருக்கீங்களா? உங்கள் மனசு ரொம்ப கலக்கமான நிலைமையில இருக்கா? பெரும்பாலும் இந்த மாதிரி பயம் கலக்கம் எப்போ வரும் தெரியுமா? ஆண்டவர் என்னை விட்டு விலகிட்டாரோ, ஆண்டவர் என்னை கைவிட்டாரோ அப்படின்ற சூழ்நிலை வரும்போது, ஒரு தனித்து விடப்பட்ட நிலைமை வரும்போது உள்ளத்துக்குள்ள இந்த மாதிரி கலக்கம் வரும், ஒரு பயம் வரும். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உங்களுக்குன்னு எல்லாரும் இருந்தும் எல்லாரும் உங்களை மறந்துட்ட மாதிரி, உங்களை விட்டு விலகிட்ட மாதிரி ஒரு தனித்து விடப்பட்ட உணர்வு. இது எல்லாத்துக்கும் மேலே ஆண்டவர் என்னை கைவிட்டாரோ அப்படின்றது தான் பெரிய கலக்கத்தையே உண்டாக்கும். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை இங்கே என்ன சொல்லுது? அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். அதனால் உங்களுடைய இருதயம் கலங்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். சில சமயத்தில் நாமளே நினச்சிப்போம், ஆண்டவர் நம்மளை விட்டு போயிட்டார் போல அப்படின்ட்டு. எல்லா சமயத்திலும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. சில சமயம் ஸ்ட்ராங்காக அவரோட பிரசன்னத்தை உணர்வோம், அவர் நம்ம கூட இருக்கிறது நமக்கு தெரியும். சில சமயத்தில் அப்படியெல்லாம் இருக்காது. நம்ம கூட தான் அவர் இருப்பார், ஆனால் நமக்கு எந்த வித உணர்வுமே இருக்காது. ஆனால் வாக்கு கொடுத்துருக்காருல்ல, அப்போது உங்கள் கூட தான் இருப்பார், எந்த சூழ்நிலையானாலும் சரி. அதனால் சந்தேகப்படாமல் அவரை விசுவாசிங்க. நீங்கள் அதை நினச்சி துதித்தாலே போதும். ஆண்டவரை நீங்கள் என்னை விட்டு விலகவும் மாட்டீங்க, என்னை கைவிடவும் மாட்டீங்கப்பா, என் கூட இருக்கிறீங்கன்னு அதற்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி துதிச்சு பாருங்களேன். அவர் உங்கள் கூட இருக்கிறத உணர முடியும், அவரோட பிரசனத்தை உணர முடியும். அதனால் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை பாதுகாத்து நடத்துவார். வாக்கு கொடுத்தவர் உண்மையுள்ளவர். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.